வணக்கம் நண்பர்களே. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் தமது படங்களில் உள்ள பாடல்களில் முழுக்க முழுக்க கவனம் செலுத்துவார். அதனால்தான் அந்த பாடல்கள் எல்லாம் இன்று வரை வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதேபோன்று பாடல் காட்சிகளிலும் கூட நடிப்பை மிகைப்படுத்தாமல் மிகவும் இயல்பாகவே நடித்திருப்பார் நமது புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள். பாடல் காட்சிகளில் மக்கள் திலகம் சின்ன சின்ன அசைவுகளை செய்வார். அது கேமரா கோணங்களில் மிகவும் அழகாகவே நமக்கு தோன்றும். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் இடம்பெற்ற உலகம் அழகு கலைகளின் சுரங்கம் என்கின்ற பாடல் காட்சிக்கு முழுக்க முழுக்க கேமரா கோணங்களை எம்ஜிஆரே செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மக்கள் திலகத்திற்கு ஏற்றாற்போல் டிஎம்எஸ் குரலும் அமைந்ததால் பாடல் காட்சிகள் மிகவும் பிரமாதமாகவே வந்திருந்தன. நன்றி, வணக்கம்.